தரணி எங்கும் நிறைந்திருக்கும் ரிஷபராசி தமிழ் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். நாம் இந்த ரிஷபம் டுடே ராசிபலன் சேனல் வழியாக தினமும் தனித்துவமாக ரிஷபராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான பலன்கள் வேண்டுமென்றால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், நீங்கள் செக் செய்து கொள்ளுங்கள். இன்றைய தினம்
31.07.2021 சனிக்கிழமை. இது தமிழ் வருடத்தில் பிலவ வருடம் ஆடி மாதம் 15ஆம் நாள்.
சூரிய உதயம் காலை 6:02.
நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை.
கௌரி நல்ல நேரம்
காலை 10:45 முதல் 11:45 வரை. இரவு 9:30 முதல் 10:30 வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை காலம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. யமகண்டம் பகல் 1:30 முதல் 3 மணி வரை. திதி இன்று காலை 8:29 வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் இன்று இரவு 7:42 வரை அஸ்வினி, பின்பு பரணி. சந்திராஷ்டமம் அஸ்தம் மற்றும் சித்திரை நட்சத்திரங்கள். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர்.
இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு,
கடகத்தில் சூரியன் மற்றும் புதன், சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது,
மகரத்தில் சனி,
கும்பத்தில் குரு, மேஷத்தில் சந்திரன்.
இன்றைய தினம் நமது ரிஷபராசி கிரக நிலைகளை காணும் பொழுது,
இன்றைய தினம் ராசிக்கு 12ஆம் இடத்தில் சந்திர பகவான் வந்துள்ளார். மேலும் ராசிக்கு 3ஆம் இடத்தில் சூரியனும் புதனும் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. செவ்வாயும் சுக்கிரனும் ராசிக்கு 4ஆம் இடத்தில் அமைந்துள்ளது ஒரு நல்ல கிரக சேர்க்கையாகும். இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் முன்னேற்றகரமான நாளாக இருக்கும். உங்களுக்கு வாழ்வில் புதிய வழிகள் என்று பளிச்சிடக்கூடிய மனதிற்கு ஒரு நல்ல மனச்சிந்தனை தெளிவு ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைய தினம் உங்களது அரசு வழியில் காரியங்களில் உங்களுக்கு நல்ல சாதகமான முடிவுகள் கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சி பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினத்தில் உங்களது சிக்கல்கள் தீர செல்வந்தர்கள் மூலமாக நல்ல வழிகாட்டுதல் கிடைக்கப் பெறுவீர்கள். உங்களது பூர்வீக சொத்துக்கள் மூலமாக இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து உங்களுக்கு மன நிம்மதி பெறும் நாளாக இன்று இருக்கிறது. இன்று உங்களது உடன் பிறந்தவர்கள் வழியாக நல்ல உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். குறிப்பாக சகோதரர்கள் வழியில் நல்ல உடல் உதவிகளை கிடைக்கப்பெற்று பக்கபலமாக அவர்கள் இருப்பதால் உங்களுக்கு மனமகிழ்ச்சி மேலும் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களது சக்தியையும் ஆசையையும் புத்துணர்வூட்டும் வகையில் நீங்கள் சுற்றுலா செல்லக்கூடிய யோகம் உண்டு.
நமது ரிஷபராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கப்பெறும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது,
நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வேறு புதிய பரிமாணத்தில் புதிய கோணத்தில் காண்பீர்கள். இதனால் உங்களுக்கு சில மாற்றங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மிகவும் அனுகூலமான நாளாக இருக்கும். உங்களுக்கு எதிர்பாராத சில அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் அனுகூலத்தால் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைப்பதால் அது உங்களுக்கு எரிச்சலை தராது. இன்றைய தினம் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் இருந்த கவலைகள் நீங்கி புத்துணர்வு அடைவீர்கள். மேலும் மக்கள் தொடர்பான பணிகளில் உங்களுக்கு இன்று அதிக ஆர்வம் ஏற்பட்டு சிறப்பான ஒரு நல்ல புத்துணர்வை நீங்கள் மனமகிழ்ச்சியை பெறக்கூடிய யோகம் உண்டு. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் கிரே. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 5.
நன்றி நண்பர்களே. நமது ரிஷபம் டுடே ராசி பலன் சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் அதனை ஷேர் செய்து மகிழுங்கள். உங்களின் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. எனவே நீங்கள் நேற்றைய தின ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். எங்களது ஒரு மோட்டிவேஷனாக அது அமையும். நன்றி நண்பர்களே. மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.